இப்போ சூரத்து நிசால ஒரு ஆயத்து, என்ன ஆயத்து? சரி, அல்லாஹ் தான் எல்லா பாவத்தை மன்னிக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அதே அல்லாஹ் சொல்றான், நீங்க பாவம் செய்தால் ரசூலுல்லாஹ்ட்ட போகணும். ஏன் அங்க போகணும்? வலவ் அன்னஹும் இல் ஸலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபருல்லாஹ வஸ்தக்ஃபர லஹுமர் ரசூலு லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா. அநியாயம் செய்தவர்கள், தங்களுடைய ஆன்மாக்களுக்கு தீங்கிழைத்தவர்கள் நபியே உங்கள்கிட்ட வர வேண்டும். அப்ப அநியாயம் செய்தால் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால் போதுமே, அல்லாஹ் மன்னிப்பான் அல்லவா? அப்ப ஏன் நபிகள் நாயகத்திடத்தில் அல்லாஹ் போக சொன்னான்? ஏன் போக சொல்லணும்? இது குர்ஆன்ல தானங்க வருது, இது குர்ஆனுடைய ஆயத்து தானே. ஜாவுக்க, நபியே உங்கள்கிட்ட வருவாங்க. அப்ப பாவம் செய்த ஆட்கள் ரசூலுல்லாஹ்ட்ட ஏன் போக வேண்டும்? அங்க போய் மன்னிப்பு கேட்டாதான் அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் சொல்றான், கண்டிப்பா மன்னித்து விடுவான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு ஒரு காரணமாக, ஒரு வசீலாவாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் நாம் நம்முடைய மௌலூதுகளில் அந்த கஃபாருல் ஹதாயா என்பதாக சொல்கிறோம். அல்லாம அல்லாஹுவால் பாவத்தை மன்னிக்க முடியாது, ரசூலுல்லாஹால் தான் முடியும் என்று எந்த முஸ்லீம் நம்புவது கிடையாது. அல்லாஹுதான் எல்லாவற்றிற்கும் வல்லமை படைத்தவன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உம்மத்துடைய பாவத்தை மன்னிப்பதற்காக வேண்டி நபிகள் நாயகத்தை ஒரு காரணமாக ஆக்கியிருக்கிறான். அதற்காகத்தான் நாம செய்கிறோம். ஏன் நாளை மறுமையில் கூட எல்லா முஸ்லிம்களும் எல்லா மக்களும் அல்லாஹ்விடத்தில் நேரடியாக போய் கேட்காமல் நபிகள் நாயகத்தை அணுகிறார்கள் அல்லவா? ஏன் ரசூலுல்லாஹ்ட்ட போகணும்? அப்ப உலகத்துல மட்டும்தான் தௌஹீது, நாளை மறுமையில் ஷிர்க்கு நீங்க சொல்லுவீங்களா? அப்ப எல்லா மக்களும் நபிகள் நாயகத்திடத்தில் ஷஃபாஅத்திற்காக போகிறாங்களா இல்லையா? அப்ப வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் என்கிற ஆயத்துடைய அர்த்தம் அன்னைக்கு யாருக்கும் தெரியாதுன்னு அர்த்தமா? ஷஃபாஅத்திற்காக வேண்டி சையதுனா ரசூலுல்லாஹி அவர்கள்ட்ட சஹாப மக்கள் எல்லாம் போறாங்க. இதற்காக அல்லாஹ் நம்முடைய ஷஃபாஅத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய ரெக்கமெண்ட் அங்க வேணும், ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரை அங்க வேணும், ரசூலுல்லாஹ்வுடைய வசீலா அங்க வேண்டும். அதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் இடையில வைத்தான்.